எனக்கு இருக்கு. ஒரு கண்ணினுடைய குறைபாட்டை இன்னொரு கண்ணால் நிவர்த்தி செய்ய முடியாது. ரெண்டு கண்ணு இருக்கு, ஆனால் எது நிவர்த்தி செய்யும்? கண்ணாடி நிவர்த்தி செய்யும். நட்பு என்பது கண்ணாடி போன்றதா இருக்கும். அதே காலகட்டத்துல நட்பு காலையில் மலர்ந்து மாலையில் உதிர்ந்து விடுகிறது. முரண்படுங்க. பெரியார் முரண்பட்டார்ல, என்ன இப்படி சொல்றேன், இங்க ஒண்ணு சொல்றாங்க ஒண்ணு சொல்றேன்னு. ஏன் அந்த முரண்பாடு முக்கியம்னா, அப்பதான் உங்களுக்கு நாலேஜ் டெவலப் ஆகும். இந்த அனலிட்டிக்கல் மைண்ட் தான் அவரை யாருன்றதை கண்டறிய உதவும். நீ மேற்கொள்ளாத தூக்கி போடுற அப்படின்றாரு. கொடுங்காலை கைவிடுவார் கண்மை. இதுக்கு மேலாம் ஒருத்தர் நட்பை பத்தி சொல்ல முடியாது. கொடுங்காலை கைவிடுவார் கண்மை அடுநாளை உழினும் உள்ள சுடும்ன்றாரு. அதாவது இது இந்த குறளை படிச்சுட்டு அசந்து போனேன் நான். அவங்ககிட்ட பத்து வருஷமா அவன் பழகிட்டு இருப்பான். பத்து பதினஞ்சு வருஷமா பழகி அவன் யார் என்பது ஆய்ந்தறிந்து புரிந்து வச்சிருப்பான். அவன் போய் திடீர்னு போயிட்டு வந்த ஒரு நட்பு போய் போட்டு கொடுக்கும். உன்னை அவமானப்படுத்தணும் அசிங்கப்படுத்தணும் பத்து பேர் எதற்கு இதுவும் குறள்ல சொல்றாரு. பத்து பேர் கூடி நின்று அவமானப்படுத்தவன் எல்லாம் நீ காம்ப்ரமைஸ் பண்ணிக்குவ. பட் உனக்கும் உள்ள அற்புதமான நண்பன் உன் வாழ்வியல்ல சொந்த துக துயரம் துக்கங்கள்ல வேதனைகள்ல கன்சோலேஷனா உனக்கு ஆறுதலா இருந்த ஒரு மனிதன் உன்னை ஏதாவது சொல்லிட்டான்னா அப்படியே கோச்சின்னு போய் மலை மேல ஏறி உட்காந்துக்குவார். What is this? என்னங்களா இது? இதெல்லாம் எங்க வள்ளுவர் பதிவு பண்ணிக்கிறேன். நம்ம ஏதோ நம்மளால ஏதோ ஒண்ணு ரெண்டு ஆகும் அப்படின்றப்ப நட்பு பாராட்டுவான். நீ தான் உலகம், நீ தான் அப்படியே இது அதுன்னு சொல்லிட்டு ஆ ஊன்றது. ஆனால் நம்ம பயன் இல்லைன்னு சொன்னா அப்படியே தூக்கி போட்டு போறது. இது மாதிரி நட்பெல்லாம் தயவு செய்து நீ டெவலப் பண்ணாதன்றாரு. இப்ப பயன் இருக்கும்போது தான் ஒருத்தனை பயன்படுத்த முடியுமா? நாம் கீழே விழுகிற பொழுது நாம் நண்பர்களை அறிவோம். நம்ம கீழே விழும் போது தான் நம்ம நம்ம நட்புனா யாருன்னு தெரியணும். என்ன எவ்வளவு எவ்வளவு அற்புதமான விஷயம் பாருங்க. அமரகத்தை அற்று அறுக்கும் கல்லாம அன்னார் தமரின் தனிமை தலை என்றார். ஒரு போர்க்களத்துல ஒரு குதிரையை நம்பி மேல ஏறி கம்பீரமா போய் அந்த போர்ல போய் இறங்கி போகும்போது குதிரை நம்ம கீழே தள்ளி விட்டு போனா எப்படி இருக்கு? சில நட்புகள் இப்படிதான் நம்மள தள்ளிடும். நட்பை பல்வேறு வகையில நம்ம பிரிக்கலாம். அக்கைண்டன்சஸ், ஹலோ ஹலோ அப்படி நம்ம திடீர்னு யாராவது பார்ப்பாங்க, ஹலோ ரொம்ப நாள் பார்த்துருப்பீங்க, அவ்வளவுதான். அந்த ஹலோவுக்கு மேல உங்களுடைய அந்த வார்த்தை டெவலப்மெண்ட் அந்த கட்டாயிடும். இன்னொன்னு இருக்கு, அது intimacy. Why do you love a man who is hated by the whole world அப்படின்னு. Why do you love a man who is hated by the உலகமே வெறுக்கிற ஒரு மனிதனை நீ ஏன்னா நேசிக்கிற அப்படின்னு கேள்வி கேட்டா நம்மலாம் என்ன பதில் சொல்லுவோம்? Bliss was it in the dawn to be alive, but to be young was very heaven. வேர்ட்ஸ்வர்த்தினுடைய ஒரு அற்புதமான கவிதை அது. அது அதனுடைய பொருள் என்னன்னு சொன்னா, இயற்கை அழகாது. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா இயற்கை அழகானது, ஆனால் அதை காட்டிலும் அழகானது இளைஞர்களாய் இருப்பது. அதாவது உங்களை பார்க்கும்போது நீங்கள் எல்லாம் இயற்கையை விட அழகாக இருக்கிறீர்கள் என்ற ஒரு மகிழ்ச்சி எனக்கு இருக்கு.
ஒரு கண்ணினுடைய குறைபாட்டை இன்னொரு கண்ணால் நிவர்த்தி செய்ய முடியாது. ரெண்டு கண்ணு இருக்கு, ஆனால் எது நிவர்த்தி செய்யும்? கண்ணாடி நிவர்த்தி செய்யும். நட்பு என்பது கண்ணாடி போன்றதா இருக்கும். அது நம்முடைய குறைகளை அகற்றி சரியான விஷனை, பார்வையை நமக்கு தரணும். இங்க முதல்ல இந்த முதல்வர் ஒரு கல்வி நிறுவனத்தினுடைய நிறுவனம் வந்து கல்வியை மட்டும் கொடுத்துட்டு இருந்தது சொன்னா அது டெய்லி உங்களுக்கு கொடுக்குற வெள்ளை சாப்பாடு மாதிரி, சோறு மாதிரி. அந்த டெய்லி சோறா கொட்டினுக்கிறாங்கன்னு வச்சுங்க, கடுப்பேத்திரா மயிலாடுன்ற மாதிரி தான் உங்க உணர்வு வரும். ஆனால் அதற்கு பதிலாக விருந்தா அதை படைச்சா, கல்வியை விருந்தாக்கினால் விருந்துனா எப்படி இருக்கும்? விருந்து எப்படி இருக்கும்? என்னென்னலாம் இருக்கும்? என்னென்ன ஐட்டங்கள் இருக்கும்? காரம், ஒரு ஸ்வீட்டு, அப்புறம் வறுவல், பொரியல், அவியல், அந்த மாதிரி ஏகப்பட்ட ஐட்டம் இருக்கும் இல்லையா? அது போலதான் இந்த கல்லூரியினுடைய கல்வியை விருந்தாக்கி இந்த தமிழ் இலக்கிய போட்டிகள், விளையாட்டு போட்டிகள், அந்த பக்கம் பார்த்தா விளையாட்டு போட்டிகள் போயிட்டு இருக்கு. இது மாதிரி பல்வேறு நிகழ்ச்சிகளை விருந்தாக்கி கல்வியை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய உங்களுடைய முதல்வர் உள்ளிட்ட அனைத்து பேராசிரியர் பெருமக்களும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பென்சிலும் ரப்பர் மாதிரி இருக்குது. பென்சில் வந்து அதுக்குன்னு சில திறமைகள் இருக்கு. அது எவ்வளவுதான் நீங்க அதை, நீங்கெல்லாம் ஒரு பென்சில் சொன்னா சீவ சீவ வாழ்க்கையினுடைய காயங்கள் படப்பட அது கூர்மை ஆயிட்டே இருக்கும். ஆச்சரியமா இருக்கும். அதனுடைய திறமையை ஒருபோதும் இழ- இழக்காது. எவ்வளவுக்கு எவ்வளவு அந்த பென்சிலை நீங்க பயன்படுத்த முடியுமோ அது கடைசி நிமிஷம் வரைக்கும் உதவும். அந்த மனப்பான்மை அதுக்கு உண்டு. இதுல என்னன்னு சொன்னா அது சமயத்துல கிறுக்கலும் பண்ணிடும். அதை சரிப்படுத்தணும்னு சொன்னா எதால முடியும்? எதால முடியும்? ரப்பரால தான் முடியும். அத்தகைய நட்பு தான் மிகச்சிறந்த நட்பு. ஒரு பென்சிலும் ரப்பர் மாதிரி உங்களுடைய நட்பு இருக்கணும். இதுல என்ன மிக முக்கியமான விஷயம் சொன்னா, இன்றைய காலகட்டத்துல நட்பு காலையில் மலர்ந்து மாலையில் உதிர்ந்து விடுகிறது. நட்பை பல்வேறு வகையில நம்ம பிரிக்கலாம். அக்கைண்டன்சஸ், ஹலோ ஹலோ அப்படி நம்ம திடீர்னு யாராவது பார்ப்பாங்க, ஹலோ ரொம்ப நாள் பார்த்துருப்பீங்க, அவ்வளவுதான். அந்த ஹலோவுக்கு மேல உங்களுடைய அந்த வார்த்தை டெவலப்மெண்ட் அந்த கட்டாயிடும். இன்னொன்னு இருக்கு, அது இன்டிமெசி. இப்போ இன்டிமெசிக்கு உதாரணம் சொன்னோம்னா ஹஸ்பண்ட் அண்ட் மிஸ்ஸஸ். இப்போ நானும் என் மனைவி உட்காந்துருக்கிறோம், பஸ்ல உட்காந்துருக்கோம், பக்கத்து பக்கத்துல ஒரு அழகான பெண் வரா. உண்மையிலுமே பார்க்கறதுக்கு அழகா இருக்கான்னு வச்சுங்க. அவன் அழகா இருக்கிறான்றது நான் மனசுல நினைக்கிறேன், என்ன அழகா இருக்கல அப்படின்னு. அதான் ஒரு அழகை கண்டு ஒரு வியப்பு. ஆனா இது என் துணைவியார்கிட்ட சொல்ல முடியாது, அவன் அழகா இருக்கிறான். இதுதான் இன்டிமெசில உள்ள பிரச்சனை. இன்டிமெசில போனீங்கன்னா நீங்க மனம் விட்டு பேச முடியாது. ஆனா ஃப்ரெண்ட்ஷிப் என்பது அப்படி இல்லை, அது பகிர்ந்து கொள்ளும். அதுதான் ஃப்ரெண்ட்ஷிப். இது ரொம்ப நீங்க த- ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த கோடிக்கணக்கான மனிதர்களை நம்ம சந்திச்சுட்டு இருக்கோம். எங்க பார்த்தாலும் சந்திக்கிறோம். இத்தனை பேருக்கு நடுவுல நமக்குன்னு சிலர் அறிமுகம் ஆகுறாங்க. அந்த அறிமுகங்கள் கூட ஒரு சில பல அறி- அறிமுகங்கள் அப்படி அப்படியே கைண்டின்னு போயிடும், அப்படி அப்படியே விலகிடும். அதுல ஒரு சிலர் மட்டும் நம்ம கூட கடைசி வரைக்கும் துணை வருவாங்க. அவர்கள் தான் நாம் நம்மை கேட்காமலேயே நம்முடைய மனதுல தங்கிடுவாங்க. அதுதான் அற்புதமான நட்பு என்பது. Life has given seasons without end, but life's nicest gift is a special friend. வாழ்க்கை முடிவில்லாத காலங்களை கொண்ட இந்த வாழ்க்கை, இங்க பாருங்க எத்தனை பருவம் இருக்கு. இளவேநீர் பருவம், மு- ஆஹ் முன்பனி, பின்பனி, கோடை, வசந்தம், இப்படி நிறைய காலங்களை வாழ்க்கை நமக்கு பரிசாக கொடுத்திருக்கிறது. இதுல இந்த காலம் வழங்கிய அற்புதமான கொடை எது என்று சொன்னால் நட்பு. அதான் ஃப்ரெண்ட்ஷிப் தான் அற்புதமான கொடை அது நமக்கு வழங்கி இருக்கிறது. நீங்க கிங் லியர்ல ஒரு ஆச்சரியமான என்ன, நான் உங்களுடைய கல்லூரிக்கு ஆங்கில துறை ப- ஒரு நிகழ்வு நடந்தது, கம்பேரிட்டிவ் லிட்ரேச்சர். அதுக்கு எனக்கு என்ன பேச அழைத்திருந்தார்கள். ஐயா சொன்னார், நான் நிறைய விருது வாங்கிக்கிறேன். ஆனால் நான் வா பெருமை மிகு வாங்கிய விருது கடந்த ஆண்டு நடந்தது. அது என்னன்னு சொன்னா, என்னுடைய இல்லம் மிகச்சிறந்த மாவட்டத்தில் மிகச்சிறந்த இல்ல நூலகமாக தேர்ந்தெடுக்கப்பட்டு மாவட்ட ஆட்சியர் அவர்களுடைய விருது எனக்கு கொடுத்தார். ஐந்தாயிரம் புத்தகங்கள் நான் பர்சனலா சேகரித்து வச்சிருக்கேன். ஐந்தாயிரம் புத்தகங்கள். அதுல அவ்வளோ அறிஞர்களுடன் கூப்பிடுவான். நம்ம புக்ஸை அடிக்க அடிக்க அடிக்கிட்டு அவன் கூப்பிடுவான். ஏய், என்ன பார்க்கறது இல்ல, மார்க்ஸ் கூப்பிடுவாரு, எங்கல்ஸ் கூப்பிடுவாரு, பெரியார் கூப்பிடுவாரு, என்ன தாயுமானவர் கூப்பிடுவாரு, என்ன நாங்கிற என்ன விட்டு அங்க போய் படிச்சுட்டு இருக்கிறேன். அதுதான் நீங்க உங்களுடைய ஓ- என்னுடைய ஒரு முக்கியமான வேண்டுகோள் என்னன்னா, உங்களுடைய இல்லந்தோறும் நூலகம், அது தமிழ் அரசனுடைய ஒரு சிறந்த திட்டம். அதை நீங்க டெவலப் பண்ணிக்கணும். அதுக்காக நான் சொல்ல வரேன். நட்புல ஏகப்பட்ட விஷயங்கள், செய்திகள் நீங்க நிறைய இருக்கு. கோப்பெருஞ்சோழனும் ஆஹ், பிசிராந்தையாருடைய நட்பை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இதெல்லாம் என்ன சொல்றேன்னு சொன்னா, நான் ஒரு ஒரு கம்பேரிட்டிவ் அனாலிசிஸ் என்னுடைய இதுல தயார் பண்ணேன். அது என்னன்னா, நல்ல நட்பு என்பது நம்முடைய ஆயுசு நாட்களை உயர்த்தும். ரொம்ப ஆச்சரியமான விஷயம். நல்ல நட்பு என்பது ஆயுசு நாட்களை கூட்டும். அதை பத்தி ஒரு ஆய்வு கட்டுரை ரீடர்ஸ் டைஜஸ்ட்ல முதல்ல வெளியில வந்திருந்தது. அதை பற்றிய ஒரு நிறைய விஷயங்கள் கேதர் பண்ணி ஒரு ஆர்டிகலா நான் பேசியிருக்கிறேன் நான். சரி, அந்த அந்த நட்பு மோசமான நட்பாக அது அமையுமானால் நம்முடைய ஆயுசை குறைத்து விடலாம். அது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். ஏன் நட்பு ரொம்ப முக்கியமானது? நீங்க கிங் லியர்ல ஒரு அற்புதமான உரையாடல் ஒன்று வரும். கார்டிலியாவுக்கும் லியர் லியர் வந்து மன்னன், அவன் மூணு பொண்ணுங்க இருப்பாங்க. அது அற்புதமான கதை. நீங்க லிட்ரேச்சர் ஸ்டூடெண்ட்ஸ் தான் இங்க இருக்கீங்க. லிட்ரேச்சர் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும். You must be well informative in all aspects of literature. எல்லா பகுதியிலும் தெரியணும். லியர் வந்து தன்னுடைய நாட்டை பிரிச்சு மூணு பேருக்கு மூணு பொண்ணுக்கும் பிரிச்சு கொடுக்கணும்னு நினைப்பான். அதுல கடைசியா இருக்கிற பொண்ணு அவன் மீது உண்மையாலுமே அன்பு வச்சிருப்பான். பியூட்டிஃபுல். அதாவது what is the use of literature என்ற கேள்விக்கு, இலக்கியம்னா அதனால என்ன பயன், இந்த- இந்த லைட் இருக்குது, இதனால என்ன பலன் என்றதை நான் நேரடியா பார்க்கிறேன். பட் ரிசர்ச் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பலன், இலக்கியம் படிக்கிறதுனா என்ன பலன்?
அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புனீங்கன்னா அதுக்கு பதிலா நான் ஒரு சமயம் என்னுடைய மாணவி கிட்ட இந்த கதையை சொன்னேன். அப்போ அந்த கதையினுடைய முடிவை கேட்டுட்டு எல்லா பெண்களும் நிறைய பேர் அழுதாங்க. அப்படி ஒரு ஈர்ப்பான ஒரு கதை அது, கிங்லியர்னுடைய கதை. அதுல ஒரு வசனம் வரும், Why do you love a man who is hated by the whole world அப்படின்னு. Why do you love a man who is hated by the உலகமே வெறுக்கிற ஒரு மனிதனை நீ ஏன்னா நேசிக்கிற அப்படின்னு கேள்வி கேட்டா நம்மலாம் என்ன பதில் சொல்லுவோம்? இந்த உலகம் வெறுக்குது. இதெல்லாம் தான் திருவள்ளுவர் அற்புதமா அவருடைய இதுல பேசியிருக்கிறார். அந்த பழமை இருக்க கூடா நட்பு தீ நட்பு இதை பத்தி எல்லாம் கடுமையா பேசினவர் ஒரு கட்டத்துல கண்ணமா நம்ம சாதாரணமா திட்ட மாட்டோம், ஒரு மாதிரி திட்டுவோம் இல்ல, வல்கர் இல்ல, அந்த லெவல்ல போய் இறங்கி அடிப்பாரு திருவள்ளுவர். அப்படி பேசுறவரு பழமையில நல்ல நீண்ட கால நட்பை வந்து அதுல தப்பு செஞ்சாலும் ஏத்துக்கணும், அதை நாம செஞ்சதா கருதி அதை அவனை அரவணைச்சுக்கணும் அப்படின்றாரு. இந்த இந்த கம்பாரிசன் ரொம்ப அற்புதமானது. அப்ப அதுக்கு பதில் சொல்றான் பாரு, Why do you love a man who is hated by the whole world? Cordelia சொல்ற, yes I love him. நம்ம என்ன பதில் சொல்லுவோம்? முழிப்போம், இல்லைன்னா தெரியாதுன்னு சொல்லுவோம், ஏதாவது ஒண்ணு வளருவோம். பட் அவ சொல்றா, yes I love him because he loves me more than the world. அவன் இந்த முழு உலகத்தை காட்டிலும் என்ன அதிகமா நேசிக்கிறான், அதனால நான் அவனை நேசிக்கிறேன். அப்பா சொல்றா, இந்த உலகமே துச்சம் அப்படின்னு நினைச்சு என்ன நினைச்சு அவன் பெருமைப்படுறான், சந்தோஷப்படுறான், அவனை நான் நேசிக்காம வேற என்ன நான் செய்ய முடியும்? இதெல்லாம் நான் கிளாசிக்கல் லிட்ரேச்சர்னுடைய கிளாசிக்கல் மொமெண்ட்ஸ் இருக்கிறார், அதெல்லாம் படிச்சு சந்தோஷப்படுங்க. அத மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. ஜான்சன் அண்ட் பாஸ்வெல் இங்கிலீஷ் லிட்ரேச்சர்ல மிகப்பெரிய ஜெயண்ட்ஸ் டாக்டர் ஜான்சன். அவங்க இல்லைன்னா அவங்க டிக்ஷனரி கிடையாது. டாக்டர் ஜான்சனுடைய ரெஃபரன்ஸ், ஜான்சன் பாஸ்வெல் இல்லைன்னா வெளியே வந்திருக்க முடியாது. பட் ஏஜ் டிஃபரன்ஸ், அவன் இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயசு அந்த ரேஞ்சில தான் யங் யூத் அவன். ஜான்சனுக்கு ஐம்பது அறுபது வயசு. அவ்வளவு பெரிய ஸ்காலரை அப்படியே ஆராய்ந்து அவனுடைய அனைத்து பண்புகளையும் comparative analysis of Doctor Johnson's and பாஸ்வெல்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை பத்தி அனாலிசிஸ் நிறைய வந்திருக்கு. அதெல்லாம் படிங்க, லிட்ரேச்சர் ஸ்டூடெண்ட்ஸ் படிக்க வேண்டியதுக்காக நான் இதெல்லாம் நான் சொல்றேன். நான் அந்த லிட்ரேச்சர்ல இப்போ இப்போ பாஸ்வெல் போய் போயிட்டே இருக்கும், ஜான்சன் போயிட்டு போயிட்டு இருக்காருன்னா மிகப்பெரிய ஜீனியஸ், ஆங்கில கடல்னு சொல்லலாம். போற இடத்துல ஒரு சின்ன சின்ன இலை தழைகள் இருந்துச்சுன்னா அதை பிச்சு போட்டுட்டு போறது, இந்த குவாலிட்டி நமக்கும் இருக்கும். இதை நுணுக்கமா நோட் பண்ணியிருக்கிறான் பாஸ் பாஸ்வெல் ஜான்சனுக்கு இந்த கொண்டு வரும். ஜான்சனுக்கு இன்னொரு குணம் இருக்கு, எப்ப பார்த்தாலும் நம்ம சீக்கிரம் செத்துருவோமோ செத்துருவோம்னு பயந்துட்டே இருந்தார். பேயை கண்டா அதை ஆராய்ச்சி செய்யணும்னு சொல்லிட்டு தனியா போயிட்டு பேயை சந்திக்கிறதுக்கு தனி இடங்கள்ல போய் உட்காந்துருப்பார். இந்த குவாலிட்டி எல்லாம் ஓபன் பண்ணலாம் பாஸ்வெல். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரிலேஷன்ஷிப். அது மாதிரி அவருடைய ரிலேஷன்ஷிப். ஏன் நான் அதை சொல்றேன்னா, அந்த நட்பு மிக முக்கியமானது. திருவள்ளுவர் கூட தன்னுடைய நட்புன்ற அதிகாரத்துல முதல் குறளை அதை தான் டாப் கிளாஸ்ல தொடங்குறாரு.
அந்த மிகச்சிறந்த அரிதான முயற்சியை எதுனா நல்ல நட்பை ஆராய்ந்து கொள்ளுதல். இதுதான் அவருடைய ஓப்பனிங்கே. அதான் இப்ப விஜயன், நம்ம பண்டிட் ஜவஹர்லால் நேரு ஒரு classical scholar of our Indian country, our analyse பண்றாரு இன்டர்நேஷனல் ரிலேஷன்ஷிப்ல ஹியூமன் ரிலேஷன்ஷிப்னா என்ன, மனித உறவுகளை இந்த உலகத்துல கஷ்டமான விஷயம் எதுனா மனித உறவுகளை பேணுதல், மேம்படுத்துதல், அதை ஆட்கொள்ளுதல், இதுதான் பெரிய பிரச்சனை. என்ன காரணம்னா சும்மா கோச்சிப்பான். அது தமிழன்னா ரொம்ப கோபம் வரும், சும்மா அப்படி முறைச்சாலே ஆத்திரம் அப்படி பொங்கும். திட்டிட்டேன்னு வச்சுக்க அவ்வளவுதான். உன்னை அவமானப்படுத்தணும் அசிங்கப்படுத்தணும் பத்து பேர் எதற்கு இதுவும் குரல்ல சொல்றாரு, பத்து பேர் கூடி நின்று அவமானப்படுத்தவன் எல்லாம் நீ காம்ப்ரமைஸ் பண்ணிக்குவ. பட் உனக்கும் உள்ள அற்புதமான நண்பன் உன் வாழ்வியல்ல சொந்த துக துயரம் துக்கங்கள்ல வேதனைகள்ல கன்சோலேஷனா உனக்கு ஆறுதலா இருந்த ஒரு மனிதன் உன்னை ஏதாவது சொல்லிட்டான்னா அப்படியே கோச்சின்னு போய் மலை மேல ஏறி உட்காந்துக்குவார். What is this? என்னங்களா இது? இதெல்லாம் எங்க வள்ளுவர் பதிவு பண்ணிக்கிறார். இந்த வாழ்க்கையினுடைய எல்லா நட்புல வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் வள்ளுவர் அனலைஸ் பண்ணியிருக்கிறாரு. நான் நிறைய அற்புதமான ஒரு டாபிக் இது எனக்கு கொடுத்தாங்க, அதுக்கு தான் இதெல்லாம் வந்து முழுமையான நேரத்தை பயன்படுத்துற மாதிரி கொடுங்கன்னு நான் சொல்லியிருக்கிறேன். இன்டர்நேஷனல் ரிலேஷன்ஷிப்ல எழுதுறாரு, இது வந்து மனித உறவுகளை மேம்படுத்துவது வந்து கஷ்டம். இப்போ ஒன் டு ஒன்ல இது கஷ்டம் சொன்னா ஒரு கூரைக்கு கீழே வாழக்கூடிய மனிதர்களுள்ளே அடிச்சுக்கிறான் பண்றான். இருபது வருஷமா லவ் பண்ணி இருபத்தஞ்சு வருஷமா குடும்பம் பண்ணி நான் ஐம்பதாவது வயசு ஐம்பதாவது வருஷத்துல பிரிஞ்சிடறான். இப்ப என்னங்கடா நீங்க வாழ்ந்தீங்க? கேள்வி வருதா இல்லையா? இப்ப என்ன அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு? அதான் எம்ஜி ரானடே சொல்றேன், ஆல் அண்டர்ஸ்டாண்டிங் சார் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். புரிஞ்சுக்கிறதா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்ல, இது எல்லாமே தப்பு தப்பா புரிஞ்சுக்கிட்டாண்டா அப்படின்றான். அப்ப என்ன அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு? இதுதான் இந்த நட்புல வரக்கூடிய பிரச்சனை. ஏன் நட்பு மிக மிக முக்கியமான? வள்ளுவர் ஐயா சொன்ன மாதிரி ஐந்து அதிகாரம் அதுக்கு போட்டிருக்காரு. நட்பு, நட்பு ஆராய்தல், பழைமை, ஆஹ் தீ நட்பு, கூடா நட்பு, இப்படி எல்லாம் பிரிச்சு போய் இதுக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும்? அதே மாதிரி சொல், சொல்லுக்கு அவர் நிறைய அதிகாரங்கள் கொடுத்திருக்காரு. ஆனா குறிப்பா எழுதிப்பாரு, இப்படின்னு டைரக்டா எழுதாம. இதெல்லாம் ஏன் அவர் செய்யணும்? அதுதான் மிக முக்கியமான விஷயம். இப்ப இந்த செயற்கரிய யாவுல நட்பின் அது போல வினைக்கரிய யாவுல காப்புன்ற கொடுக்குறாருல்ல, அதுதான் நட்பு செய்யறதுல மிக முக்கியமான விஷயம். அதை கவனமா செய்யணும். நிறை நீர நீரவர் கேண்மை பிறை நீர பின்மதி பாதையார் நட்புன்றார். ஒரு நல்ல நட்பு என்பது ஒரு வளர்பிறையை போன்ற இருக்கும். அந்த நட்பு நாளாவ நாளாவது அழகா வளர்ந்துகிட்டே இருக்கும். பட் தீய நட்பு அல்லது கூடா நட்பு அல்லது சரியில்லாத நட்பு என்பது அது கீழே குறைஞ்சிக்கிட்டே வரும். நம்ம இதெல்லாம் அனலைஸ் வாழ்வியல்ல நம்ம இதெல்லாம் பார்க்கலாம். இது மாதிரி இருக்கிறார். நவீனோரும் நூல்நயம் போலாம் அந்த நட்புல சொல்றாரு பாருங்க. ஆனா வள்ளுவர்கிட்ட நான் உங்களுக்கு சொல்றேன், வள்ளுவரை கான்ட்ரடிக்ட் பண்ணுங்க, முரண்படுங்க. பெரியார் முரண்பட்டார்ல, என்ன இப்படி சொல்றேன், இங்க ஒண்ணு சொல்றாங்க ஒண்ணு சொல்றேன்னு. ஏன் அந்த முரண்பாடு முக்கியம்னா அப்பதான் உங்களுக்கு நாலேஜ் டெவலப் ஆகும். இந்த அனலிட்டிக்கல் மைண்ட் தான் அவரை யாருன்றதை கண்டறிய உதவும். நவில்தோறும் நூல்நயம் போலும் பயில் தோறும் பண்புடையாளர் தொடர்புன்றார. நீங்க சொல்லுங்க, நூல் நயத்தை பயிலுவதா நவிலுவதா?
சொல்லுங்க. நூல் நயத்தை படிக்கிறதா அல்லது சொல்றதா? எது இயல்பா வரும்? பயில் நம் பயில் தோறும் நூல் நயம் அப்படித்தானே பேசணும். ஏன் மாத்தி சொல்றாரு? கான்ட்ரடிக்ட் பண்ணுங்க. நவில்தோறும் நூல் நயம் போலும் பயில்தோறும் நூல் நயம். நூல் நயத்தை நீங்க பயின்று அதுல வர இன்பம், பயில பயில வரக்கூடிய இன்பம் போல அப்படின்னு சொல்லலாம். பண்புடையாளர் தொடர்பை சொல்லணும். நவிழுதல், நன்றி நவிழுதல் சொல்றோம் இல்லையா, சொல்லணும். அங்க போய் பயிலுதல் என்றாரு. இதுல நிறைய கான்ட்ரடிக்ஷன் அவருடைய குரல்ல இருக்கு. இந்த ஏரினும் நன்றாம் எரிவிடுதல் கட்டப்பின் நீரினும் நன்றதன் காப்பு ஒரு இடத்துல சொல்றாரு. இன்னொரு இடத்துல தொடி புழுதி கக்ஸா உனக்கேன் பிடித்தருவும் சாலப்படுன்றாரு. என்ன குழப்புறீங்க அப்படின்னு கேள்வி கேட்கலாமா இல்லையா? ஒரு இடத்துல ஏறு விடாத, ஏறு விடு, ஏறு விடாத என்றாரு, ஏறு விடு. ஒரு இன்னொரு இடத்துல ஏறு விடாத, ஏறு விடு என்றாரு. என்னங்க மாத்தி மாத்தி சொல்றீங்க? அதுதான் அந்த இன்க்விசிட்டிவ் கொஸ்டினிங். இது உங்க ஸ்டூடெண்ட் லெவல்ல அதிகமா இருக்கணும். அது திருக்குறள் இருந்தா நீங்க அந்த கேள்விகளை வைங்க. ஒரு அற்புதமான கொஸ்டின் ஒண்ணு அதுல கேட்கிறாரு. வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும். அப்ப பொய் சொல்லலாமா? சொல்லலாமா? அது வாய்மை தானே. வாய்மை என்ன வந்து என்ன சொல்றாரு அவரு? தீமை இல்லாத சொல். பொய் என்பது தீமை இல்லாமல் இருக்குமானால் அது சொல்லாமல. அதில் அனுமதிக்கிறீங்களா ஐயா? கேளுங்க. இந்த கான்ட்ரடிக்டரி என்கொயரி நீங்க திருக்குறள் மீது நீங்க செஞ்சீங்கன்னா அவரை இன்னும் நீங்க ஆழமாக புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டு. நகுதற் பொருட்டென்று நட்டல் மிகுதிக்கண் மேற்சென்று இடித்த பொருட்டுன்றார்ல. கூடி பேசி சந்தோஷமா ஊன் கத்தின்னு கை தட்டிக்கின்னு சந்தோஷப்பட்டுக்கின்னு கிள்ளிக்கின்னு விளையாடி நிற்கிறது மட்டும் நட்பு இல்லடா. மிகுதி கண் மேற்சென்று இடித்த பொருட்டுன்றாரு. அவன் தப்பு செஞ்சா அவன் குறைபாடு உடவனா இருந்தா சரியில்லைன்னா திருத்துவதும் தானா சிறந்த நட்பு. உங்களுக்குள்ள நல்ல நட்பு இருக்குமானால் இத்தகைய முயற்சிகளை நீங்க மேற்கொள்ளணும். அவன் பிரிஞ்சு போனான்னு வச்சுங்க, இந்த மாதிரி நீங்க திருத்தத்துக்காக கோச்சிக்கிட்டு போனா போனா போ, நீங்க எப்படி சொல்லுவீங்களோ சொல்லிக்கிங்க, விடுங்க. யாருக்கு நஷ்டம்? உன்னுடைய நல்ல நட்பை விட்டு போனா அவங்களுக்கு நஷ்டம். நல்ல நட்பு என்பது நட்பு நட்புக்கு வீற்றிருக்க யாதெனின் கொப்பின்று ஒல்லுமாய் ஒன்றும் நிலை என்றான். நல்ல நட்பு என்பது கருத்து வேறுபாடு இல்லாத ஒரு நல்ல நட்பு நீ கண்டுபிடிச்சீங்களா அதை வந்து சரிப்படுத்திக்கிட்டு அதை மேன்மைப்படுத்தணும். என்ற வழிகளெல்லாம் துணை நின்று அந்த நட்பை போற்றி காக்கணும் என்றுதான். இதெல்லாம் இதை விட யார் சொல்ல முடியும்? ரெண்டு பேரும் சேர்ந்து நாங்க இப்படி நாங்க நேசிக்கிறோம், அவங்க இப்படி நேசிக்கிறாரு, இவங்க இப்படி நேசிக்கிறாங்க, இப்படிதான் நீங்க பாராட்டிங்கன்னா கூட அது நட்பு கிடையாதுன்ற. இதை நீங்க இந்த நட்பதிகாரத்தை தயவு செய்து மாணவிகள் கண்டிப்பா நிறைய திருப்பி திருப்பி படிங்க. அதுல சொல்லிருக்கக்கூடிய பல விஷயங்கள் இருக்குது. நட்பு கொண்ட பெண் அந்த நட்பை விட்டுட முடியாது என்றார்.
ஒரு நல்ல நட்பு தேர்ந்தெடுத்து அதுக்கெல்லாம் உள்ளுக்குள்ள இன்னும் நிறைய இடங்கள்ல இந்த கேள்விகளுக்கான பதிலை வள்ளுவர் வச்சிருக்கிறார். நான் காலம் கருதி கொஞ்சம் வேகமா போறேன். ஏகப்பட்ட விஷயங்களை உள்ள அடக்கி வச்சிருக்கிறாரு. எனவே அந்த ஆராய்ந்து பாராமல் ஒரு நட்பை நீ மேற்கொள்ளாத என்றதுதான் அவருடைய கருத்து. ஆராயாத நட்பு என்பது கடைசியில நீங்க சாகும் சாகும் வரை உனக்கு சாகர தருவாயில கூட உனக்கு பெரிய துன்பத்தை கொடுக்கின்றாங்க. நான் சொன்னேன்ல ஏற்கனவே, இது ரீடர் சைஜஸ்ட்ல ஒரு ஆர்டிகல், சயின்டிபிக் ஆர்டிகல் போட்டிருந்தான், மெடிக்கல் அனாலிசிஸ். நல்ல நட்பு என்பது ஆயுஷ் ஆட்களை கூட்டும் என்பது ஏகப்பட்ட தரவுகளுடன் நான் அனலைஸ் பண்ணியிருக்கிறான். எக்ஸலண்டான ஒரு விஷயம் அது. அதை இங்க சொல்றாரு பாரு, ஆய்ந்து ஆய்ந்து கொள்ளாதான் வாழ்க்கை எங்க முடியுது? சாகம் முறை சாக சாவல போய் கொண்டு போய் விட்டுன்றான்றாரு. இப்ப ஊதியம் என்பது ஒருவருக்கு கேண்மை ஒதுங்கி விடல் வருது இல்ல, நல்ல நட்பு அதுதான் ஊதியம் என்பது. உள்ளர்க்க உள்ளம் சிறுகுவ கொள்ளற்க அல்லற்க நாற்றறுப்பார் நட்புன்றா. இந்த நட்பை எப்படி சூஸ் பண்ணணுன்றதுக்கெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் வழிகாட்ட யாராலையும் முடியாது. ஒன்று நிச்சயம் அது என்னன்னா, வள்ளுவர் இந்த நட்பு விஷயத்துல அவருக்கு மிக மோசமான மோசமான நட்புறவை இந்த சமூகத்தினுடைய மாந்தர்கள் அல்லது மனுஷிகளோ மனுஷனோ வழங்கி இருக்கணும்னு நினைக்கிறேன். இல்லைன்னா இந்த மாதிரிலாம் எழுத முடியாது. கொள்ளற்க அந்த அல்லற்கன் ஆற்றறுப்பார் துன்பப்படுற நேரத்துல அப்படியே ஆத்து விட்டு ஓடுவான். துன்பமும் துயரமும் நம்ம தாக்கும்போது எங்க அவன் தாங்கி கொடுக்க விழுந்தவன கை போல அங்கன்றல அந்த நட்பு நடுவுல விட்டு ஓட்டானா அவன் என்ன நம்ம சொல்ல முடியாது. இதெல்லாம் வந்து இந்த மாதிரி நட்பெல்லாம் நீ மேற்கொள்ளாத தூக்கி போடுற அப்படின்றாரு. கொடுங்காலை கைவிடுவார் கண்மை. இதுக்கு மேலாம் ஒருத்தர் நட்பை பத்தி சொல்ல முடியாது. கொடுங்காலை கைவிடுவார் கண்மை அடுநாளை உளினும் உள்ள சுடும்ன்றாரு. அதாவது இது இந்த குறளை படிச்சுட்டு அசந்து போனேன் நான். ஒரு துயரமான நேரத்துல ஒரு வருத்தமும் சோகமும் போராட்டமும் மிகுந்த வாழ்க்கை பலுவும் வேதனையும் நிறைந்த தருணத்துல நட்பை விட்டுட்டு ஒருத்தவங்க போறாங்கன்னு சொன்னா, இந்த நட்பை நம்ம சாவர நேரத்துல நினைச்சா கூட நமக்கு துன்பம் அளிக்கின்றார்கள். இதுக்கு மேல ஒருத்தன் என்ன சொல்ல முடியும்? என்ன சொல்ல முடியும்? அதுதான் அடுத்ததான் நீங்க பாத்தீங்கன்னா இவ்வளவு மோசமா பேசக்கூடியவர் பழமையில நட்பை பாராட்டி சொல்றாரு. அதுல த உன்னுடைய நண்பன் தப்பு செஞ்சா கூட ஏற்றுக்கோ, அது நாம செஞ்சதா கருதி நீங்க அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு மேல வாங்க. எல்லைக்கண் நின்றார் தொடர்பார் தொலைவிடத்து தொல்லைக்கண் நின்றார் தொடர்புன்னாராம். நட்பின் எல்லைகளை அறிந்தவர்கள், நல்ல நண்பர்களா இருந்து நட்பின் எல்லைகளை அறிந்தவர்கள், நம்மோடு நீண்ட நாட்கள் இருந்தவர்கள், நட்பில பயணித்தவர்கள், இப்போ ரொம்ப தூரம் போனா கூட அதை பத்தி கவலைப்படாமல் அவன் அந்த நட்பை போற்றி நாம் வளர்த்தெடுத்தல், அந்த நட்பை பேணுதல் நமக்கு நல்லது அப்படின்றாரு. கேளிருக்கும் கேளா தெழுதமை கெழுதங்கமை வல்லார்க்கு நாளிருக்கும் நட்டார் செய்கின்றார். இதெல்லாம் ஒரு அற்புதமான குறளுங்க, ரசிச்சு படிக்கலாம். ரொம்ப அற்புதமான குறள். பழகிய நண்பர் வந்து ஒரு தப்பு செஞ்சா நல்லா பழகி இருப்பான். ஆனா பக்கத்துல இருக்கிறவன் போட்டு கொடுக்கறவன் போய் போய் சொல்லுவான், ஏ அவன் இப்படி இவ்வளவு மோசமானவன், அவன் இப்படி இவ்வளவு மோசமானவன், நீ போய் அவகிட்ட பழகிட்டு இருக்கான். அவகிட்ட பத்து வருஷமா அவன் பழகிட்டு இருப்பான்.
பத்து பதினஞ்சு வருஷமா பழகி அவன் யார் என்பது ஆய்ந்தறிந்து புரிந்து வச்சிருப்பான். அவன் போய் திடீர்னு போயிட்டு வந்த ஒரு நட்பு போய் போட்டு கொடுக்கும். போட்டு கொடுத்து இதெல்லாம் வேணாம், அவனை நீ பார்க்காத, அவன் இந்த மாதிரி அப்படி இப்படின்னு சொல்லுவான். இதை கேட்டு துச்ச அதாவது துச்சமென நினைத்து அந்த மாதிரி செய்திகள் எல்லாம் தூக்கி ஓரம் கட்டிட்டு அந்த நட்பை பேணுறாங்கல்ல, அவங்க அவங்களுக்கு இந்த நாள் வந்து ஒரு சிறந்த நாள், என்னுடைய நட்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான அற்புதமான நாள் என்று சொல்றாரு. இதெல்லாம் எவ்வளவு ரசிச்சு அந்த வாழ்க்கையினுடைய இயல்புகளை, நட்பினுடைய இயல்புகளை அவர் வள்ளுவர் ஐயா அவர்கள் சொல்லியிருக்கிறாருன்னு பார்த்தா ஆச்சரியமா இருக்கு. அதை பாருங்க, நாம் பயனுள்ள பொழுது நட்பு பாராட்டும். நாம வந்து பயனா இருக்கிறோம்னு வச்சுக்கோங்க, இந்த உலகத்துல நம்ம ஏதோ நம்மளால ஏதோ ஒண்ணு ரெண்டு ஆகும் அப்படின்றப்ப நட்பு பாராட்டுவான். நீ தான் உலகம், நீ தான் அப்படி இது அதுன்னு சொல்லிட்டு ஆ ஊன்றது. ஆனால் நம்ம பயன் இல்லைன்னு சொன்னா அப்படியே தூக்கி போட்டு போறது. இது மாதிரி நட்பெல்லாம் தயவு செய்து நீ டெவலப் பண்ணாதன்றார். உரிநட்டு அறினு ஊரும் ஒப்பிலாரு. இதெல்லாம் என்ன வரிகள் பாருங்க. இப்ப பயன் இருக்கும்போது தான் ஒருத்தனை பயன்படுத்த முடியுமா? ஒரு அற்புதமான கவிதை ஒண்ணு பார்த்தேன். அது என்ன சொல்லுதுன்னா, இந்த நாம் உயர்ந்த இடத்தில் இருக்கும் பொழுது அல்லது வசதி வாய்ந்தவர்களாக இருக்கும் பொழுது, மேம்பட்ட நிலையில் இருக்கும் பொழுது, தலைமை பதவிகளில் இருக்கும் பொழுது நாம் நம்மை நண்பர்கள் அறிவார்கள். நம்ம அவங்களுக்கு தெரியும், இவர் பெரிய ஆளு, இவர் அப்படிப்பட்டவர், இப்படிப்பட்டவர். ஆனால் நாம் கீழே விழுகிற பொழுது நாம் நண்பர்களை அறிவோம். நம்ம கீழே விழும் போது தான் நம்ம நட்புனா யாருன்னு தெரியணும். என்ன எவ்வளவு எவ்வளவு அற்புதமான விஷயம் பாருங்க. அமரகத்தி அற்று அறுக்கும் கல்லாம அன்னார் தமரின் தனிமை தலை என்றார். ஒரு போர்க்களத்துல ஒரு குதிரையை நம்பி மேல ஏறி கம்பீரமா போய் அந்த போர்ல போய் இறங்கி போகும்போது குதிரை நம்ம கீழே தள்ளி விட்டு போனா எப்படி இருக்கு? சில நட்புகள் இப்படிதான் நம்மள தள்ளிடும். நம்பி போயிட்டே இருப்போம், அப்படியே கீழே தூக்கி நம்மள இடறி விட்டுட்டு ஓடிடும். இதை விட நீ தனிமை தலை என்றார். நீ தனியா இருக்கிறது பெஸ்டா, எதுக்கு போயிட்டு இந்த மாதிரி நட்பெல்லாம் நம்பி அது மேல நம்பி மண்குதிரையை நம்பி ஏன் நம்பி இறங்கினோன்றது. கனவிலும் இல்லாத மண்ணோ விளைவேறு. எனக்கு என்னுடைய நண்பர் டாக்டர் சுந்தர் அவரு ஐயா நம்ம பிரின்சிபாலை பத்தி சொன்னாங்க. அவரும் அப்படிதான் மிகச்சிறந்த திருக்குறளுடைய ஆய்வாளர்னு சொல்லலாம். மிக அற்புதம் பெருந்தமிழர் அவர். அவரு ஒவ்வொரு எனக்கு குறள் மீது இவ்வளவு ஆர்வத்தை உருவாக்குறது அவருடைய பங்களிப்பு அதிகம். அதுல அவரு அவருக்கு பிடித்த குறள் இது. ஒவ்வொரு அறிஞர்களுக்கும் பிடித்த குறள் இருக்கு. பெரியாருக்கு பிடித்த குறள் இருக்கு, நிறைய இருக்கு. நீங்க ஒவ்வொரு அறிஞர்களுடைய குறள் என்ன அதெல்லாம் நீங்க தேடி படிக்கணும். உங்களுக்கு தேடல் இருக்கணும். மாணவிகளுக்கு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, அதுவும் கல்லூரி மாணவிகளுக்கு தேடல் இருக்கணும். கான்ட்ரடிக்ஷன் நான் சொன்னேன்ல, அதை ஆராயணும், அதை போட்டு விமர்சனம் பண்ணணும். அப்புறம் ஏன் இப்படி வந்ததுன்னு ஒரு முடிவுக்கு நீங்க வரணும்.
அப்ப கனவிலும் இல்லாத மன்னா வினை வேறு சொல்வேறு பட்டா தொடர்புன்றார். சொல்லும் செயலும் ஒருங்கிணைந்து இறங்கினோம். டாக்டர் லூயி பிஷருடைய காந்தி என்ற நூலை நான் படிச்சிருக்கேன். அதுல அந்த தான் ரிச்சர்ட் ஆட்டன் பரோ பின்னாடி அந்த காந்தி படம் எடுக்கிறதுக்கு அந்த லூயி பிஷருடைய காந்தி என்ற நூல் தான் வந்து அது ஒன்பது ஆஸ்கார் அவார்டு விருது வாங்கின படம் அது. அதுல ஓப்பனிங்கே தான் காந்திக்கு ஏன்னா இவ்வளவு பெரிய மகான் மகத்துவம் பேரு ஏன் வந்துச்சுன்னு சொன்னா, he preached what he practiced, he practiced what he preached. You know. அவர் என்ன சொன்னாரோ அதை செய்தார், அவர் எதை செய்தாரோ அதை சொன்னார். அதுதான் முதல் வரியில அந்த புத்தகம் ஈர்த்து மிகப்பெரிய அளவுல ப- ப- படமாக வெளிவந்தது. இதுதான் அந்த மாதிரி சொல்லும் செயலும் வித்தியாசமா இருக்குன்னு சொன்னா அந்த நட்பை நீ மேற்கொள்ளாதன்றான். உனக்கு எல்லா ஆதரவும் தருவான், உனக்கு எல்லா சப்போர்ட்டும் தருவான், உன்னை உயர்த்தி காட்டுவான், உன்னை இப்படி அப்படி ஆச்சு போச்சு நாடி கத்திட்டு கடைசியில ஒரு ஒரு சின்ன விஷயத்துக்கு ஹெல்ப்புக்கு வானா எனக்கு கொஞ்சம் வீட்டுல வேலை இருக்குது, இதை வந்துடுறேன் அப்படின்னா இதெல்லாம் நட்பா? அதெல்லாம் அதெல்லாம் தூக்கி போடுங்கன்ட்டாரு. மனம் ஒன்றுபடாமல் அந்த நட்பூடா நட்பு, மனம் ஒன்றுபடாமல் நண்பர்கள் போல நடிப்பவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவனும் சீக்கிரம் ஏதோ ஒரு படத்துல செந்தில் பேசுவான், ஒரு பிச்சைக்காரன் வெளியே நிற்பான், அவனும் பேசுவான், இவனும் பேசுவான், இவன் அவனை பாராட்டுவான், அவன் இவனை பாராட்டுவான். கடைசியில உள்ள வந்து க- சாப்பாடு கேட்கும்போது இல்லைன்னு சொல்லுவான். இது மாதிரி எல்லாம் நட்புலாம் இருக்கக்கூடாது. நன் மனம் ஒன்றுபடாமல் நண்பர்கள் போல பேசி அதுல வந்து உதவாம போய் பிரியக்கூடிய நட்புகள்லாம் அவாய்ட் பண்ணுங்கன்றாரு. அதே மனம் நல்லார் ஆகுதல் மாணவர்க்கு அரிதுன்றாரு. நீ நல்லா படிச்சிருப்பான், நல்ல சிந்தனையாளனா இருப்பான், ஆனா இவன் படிச்சதுனாலேயே அவன் வந்து நட்பை மே- பேணி காக்கக்கூடிய நல்ல குணங்கள் கொண்ட மனிதனா ஆகிடுவானா அப்படின்னு பார்த்தா அவன் இருக்க மாட்டான். இந்த போன்ற மனிதர்களுடைய நட்பையும் நீங்க தூக்கி போடுங்கன்னா. சோ நட்டார் போல் நல்லவை சொல்லினும் ஒட்டார் சொல் ஒல்லை உணர்ப்பினும். இந்த மாதிரி நல்லவன் போல பேசினாலும் சரி, நல்லவர் போல நம்ம கிட்ட வந்து பழகினாலும் சரி, நட்டார் சொல் ஒல்லை ஒரு திடீர்னு ஒரு சிக்கல், ஒரு பிரச்சனை, ஒரு வாழ்க்கை சூழல் அமையும் பொழுது அப்படியே விட்டுட்டு ஓடக்கூடிய அதுல விரைந்து நம்மளுக்கு அவன் யாருன்னு நம்மளை காட்டிடும், அவன் யாருன்னு நம்மளை காட்டும். அதனால இந்த நட்பு என்பது மிக அற்புதமான ஒரு விஷயம். இதை நீங்க ஆம், நான் சொன்ன மாதிரி கோடிக்கணக்கான மனிதர்களிடையே வந்து இந்த நட்பு நமக்கு அறிமுகமாகி வருதுன்னு சொன்னா நாம் அத்தகைய மனிதர்களை மனதில் வைத்து போற்றணும். அவர்களுடைய அந்த நட்பை என்ன சில குறைகள் இருந்தாலும் அந்த நட்புல பிரச்சனை வர்றதுக்கு அடிப்படை விஷயம் என்னன்னா வேவ் லென்த். வேவ் லென்த்னா இப்ப ரெண்டு பேருக்கு இப்ப ஒரு கண்ணுக்கும் ஒரு கண்ணுக்கும் அந்த பார்வையினுடைய விஷன் கரெக்டா இருக்குமானால் அது பிரச்சனை இல்லை. ஆனா இதனுடைய விஷன் மாறுது, இதனுடைய விஷன் குறையுதுன்றப்போ அதை சரி கட்டணும் இல்லை. இந்த வேவ் லென்த்ல தான் பிரச்சனை வரும். அது திங்கிங் வேவ் லென்த். திங்கிங் ரெண்டு பேரும் நல்ல நண்பர்களா இணையறாங்கன்னா அவங்க வேவ் லென்த், திங்கிங் வேவ் length ஒன்னா இருக்குன்னு அர்த்தம். அது நாளோட நாளடைவு மேம்படணும், ஈக்குவலா டெவலப் ஆகிட்டு போயிட்டே இருக்கணும். அவளுடைய பரந்த விரிந்த அறிவுக்கேற்ப இவளுடைய வி- விரிவும் அந்த சிந்தனையும் ஆற்றலும் கருத்தியலும் மாறுபாடுகளும் அப்படியே வரணும், தொடரணும். அப்படி வரும்பொழுது அது அழகா போயிட்டே இருக்கும். அது வித்தியாசம் வரும்போது மாறும். இது இல்லாம நீங்க நட்பை நீங்க மேற்கொள்ளலாம். இதுக்கு திருவள்ளுவர் மாதிரி ஒரு ஒரு அற்புதமான அதுல ஆஹ் வழிகாட்டி நட்புல நீங்க எல்லாம் அந்த அஞ்சு அதிகாரத்தையும் அதை தொடர்ந்து எழுதுறாருல்ல, எழுபத்தி ஒன்பதுல இருந்து எண்பது, எண்பத்தொன்னு, எண்பத்தி ரெண்டு இதெல்லாம் படிச்சு நல்லா ஊன்றி கவனிச்சு படிச்சு வருங்காலத்துல மட்டுமல்ல இன்றையிலிருந்து கூட உங்களுடைய நட்பினை நீங்கள் ஆராய்ந்து அதை மேம்படுத்தி இன்னும் மிக சிறப்பான இலக்கை நோக்கி நகர்த்தி செல்ல என்னுடைய அன்பு வாழ்த்துக்களை மாணவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.